ஒரு மனிதன் மிகவும் அழகான பெண்ணை மணந்தான். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மனிதன் அவள் அழகை ரசித்து அவளை மிகவும் நேசித்தான். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு அவள் தோல் நோயால் அவதிப்படுகிறாள் என்பதையும் அதன் காரணமாக அவள் படிப்படியாக தனது அழகை இழக்கிறாள் என்பதையும் மனைவி அறிந்தாள். இதை அறிந்த மனைவி, நான் அசிங்கமாகிவிட்டால் என் கணவர் என்னை வெறுக்க ஆரம்பித்து விடுவாரோ, அவரின் வெறுப்பை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இதற்கிடையில் ஒரு நாள் அவள் கணவன் ஏதோ வேலைக்காக வெளியூர் செல்ல நேர்ந்தது. வேலை முடிந்து வீடு திரும்பும் போது விபத்தில் சிக்கினார். அந்த விபத்தில் அவர் தனது 2 கண்களையும் இழந்தார். இதையெல்லாம் மீறி அவர்களின் திருமண வாழ்க்கை சாதாரணமாக முன்னேறியது. காலம் கடந்தது. மனைவி தோல் நோயால் தன் அழகை முற்றிலும் இழந்தாள். அவள் அசிங்கமாக மாறினாள். ஆனால் அவளுடைய பார்வையற்ற கணவனால் அதை பார்க்க முடியவில்லை. அதனால் அது அவர்களின் திருமண வாழ்க்கையை பாதிக்கவில்லை. எப்பொழுதும் போல் அவளை நேசித்தான். ஒரு நாள் மனைவி இறந்து போனாள். இப்போது கணவர் சோகமாகவும் தனியாகவும் இருந்தார். அவர் அந்த நகரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தார். அவர் மனைவிக்கான அனைத்து இறுதி சடங்குகளையும் செய்து முடித்தார். அடுத்த நாள் அவர் புறப்பட தயாராக இருந்தபோது அவரது பக்கத்து வீட்டுக்காரர் அவரை பார்த்து அவரிடம் சென்று, உன் மனைவியின் ஆதரவின்றி நீ எப்படி வாழ முடியும்? உங்களால் பார்க்க முடியாது. உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவாகவும் பல ஆண்டுகளாக உங்களுக்கு உதவவும் எப்போதும் இருந்தார். அது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அதற்கு கணவர் சொன்னார், நண்பரே, நான் பார்வையற்றவன் அல்ல. நான் பார்வையற்றவன் போல் நடித்துக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் மனைவிக்கு தன் நோயை பற்றி தெரிந்ததும் அவள் அதை பற்றி கவலைப்படுவதையும் பயப்படுவதையும் உணர்ந்தேன். என் மனைவிக்கு அவளின் அசிங்கத்தை நான் பார்க்க முடியும் என்று தெரிந்திருந்தால் அவளுடைய நோயை விட அது அவளை அதிகம் பாதித்திருக்கும். அவள் மிகவும் நல்லவள். நான் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினேன். அதனால்தான் இத்தனை வருடங்களாக நான் பார்வையற்றவனாக நடித்தேன் என்றார்.